நாம் தமிழர் கட்சியும் இந்த தடவை வந்து ஒரு சட்டசபைக்கு போகிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஸ்ட்ராட்டஜியை கையாளணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசியிருந்தோம். சமீபமாக நடத்திட்டு இருக்கக்கூடிய மாநாட்டிலையும் நிறையா வித்தியாசங்களை கொண்டு வந்து நிறையா புதுவிதமான போராட்டங்களையும் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி அந்த காரைக்குடியில் அவங்க சீமான் அவர்கள் நிறுத்துறதாகவும் ஒரு பேச்சு அடிபடுது.
சரி,
அதனால தான் மாவீரர் நாள் கூட்டத்தை கூட அந்த இடத்துல வச்சாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்கிறது. ஸோ அதனால் அவங்க ஏதோ ஒரு காய் நகர்த்தலில் தான் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஒரு சட்டமன்றத்துக்குள்ளார நுழையிறது வேண்டிய கட்டாயம் naam tamilar அவர்களுக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த தேர்தலை வந்து வெறும் வாக்கு சதவீதத்தை நோக்கி மட்டும் உயர்த்த எப்பயும் போல் உயர்த்திக்கிட்டு வர மாதிரி தேர்தலை இந்த தேர்தலை சந்திக்காமல் naam tamilar katchi கட்டாயமாக அவங்க சில பல சட்டமன்ற உறுப்பினர்களை மன்றத்துக்குள்ளார அனுப்புறதுக்கு உண்டான செயல்பாடுகளில் தீவிரமாக களம் இறங்குவாங்கன்னு தான் எனக்கும் தோணுது. இல்லை, காரைக்குடி வந்து இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரகாரம் காங்கிரஸினுடைய தொகுதி. முதல் வந்து காங்கிரஸ் வெற்றி பெறுது, ரெண்டாவது பாஜக எச் ராஜா வாக்கு, அதுக்கு அடுத்தது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாலாவதாக தான் வந்து naam tamilar katchi போன தடவை ஒரு பதினோரு புள்ளி மூணு சதவீதம் அந்த தொகுதியில் வாங்கியிருந்தாங்க.
டிடிவி தினகரன்
ஸோ இந்த தடவை அவங்க எடுத்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்பி அந்த இடத்துல சீமான் அவர்களை ஒரு வேட்பாளர் முகமாக அறிவிக்கிறனால அந்த இடத்துல ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில அவங்க களமாடுறாங்கன்னா சரியான மூவ்னு தான் பார்க்குறேன். என்னன்னா இன்னைக்கு மற்ற கட்சிகள்லாம் அறிவிக்காத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே கூட்டணியில் போகக்கூடியவங்க. எந்த தொகுதி எந்த இன்னும் அந்த கூட்டணிகளுக்கெல்லாம் எந்த கட்சிங்கிறதும் முடிவாக போகுதுங்கிறதும் நிரந்தரம் இல்லை.
அது முதல்ல வரணும்.
ஆமாம், அப்புறம் கட்சிகள் என்னங்கிறது முடிவாகணும், ஒவ்வொரு கட்சிக்கும் எவ்வளோ சீட்டுகள்ங்கிறது முடிவாகணும், அப்புறம் அந்தந்த கட்சிகளுக்கு வந்து எந்தெந்த தொகுதிகள்ங்கிறது முடிவாகணும், அப்புறம் தான் நீங்கள் வந்து கேண்டிடேட்டையே பேச முடியும்.
கேண்டிடேட்.
பட் அந்த சிக்கல்கள்லாம் வந்து சீமானுக்கு கிடையாது. ஏன்னா அவர் தனிச்சு நிற்கிறனால இந்த மாதிரி இடியாப்ப சிக்கல்கள்லாம் இவங்களுக்கு இல்லை. இவங்க நினைக்கிற இதை எடுக்கலாம். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சரண்ராஜ், அட்டாஸ் மார்க்கா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார். சார், மத்திய உளவுத்துறை தமிழகத்தில் சமீபத்தில் எடுத்த சர்வேக்களில் பல விஷயங்கள் வந்து கிடுக்கிடும்படியாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக வந்து நாம் தமிழர் இந்த வாட்டி சட்டமன்றம் செல்வது வந்து உறுதின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. மற்ற சில விஷயங்களும் அது திமுக அதிர்ச்சி கொடுத்த சில விஷயங்களும் வெளியாகுது. எப்படி பார்க்குறீங்க இந்த ரிப்போர்ட்டை?
அது அவங்க இப்போ மட்டும் ஷாக் ஆகல, ரொம்ப நாளாகவே ஷாக் ஆகிட்டு தான் இருக்காங்க.
திமுக சொல்றீங்களா?
ஆமாம், ரொம்ப நாளாக அவங்க இந்த மாதிரி சர்வே எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எதிர்பார்க்குற அளவுக்கு, அவங்க வெளியே மேடை பேச்சுகளில் சொல்கிற அளவுக்குலாம் அவங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. ரொம்ப டக் ஆஃப் வார் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த சூழ்நிலை நம்மளே ஏற்கனவே பேசியிருக்கோம். நாம் தமிழர் கட்சியும் இந்த தடவை வந்து ஒரு சட்டசபைக்கு போகிற அளவுக்கு ஒரு சிறப்பான ஸ்ட்ராட்டஜியை கையாளணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா அவங்களும் வந்து ரெண்டு சட்டமன்ற தேர்தல், ரெண்டு பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இது ரெண் மூணாவது சட்டமன்ற தேர்தல். இன்றைக்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி சந்திக்கக்கூடிய முதல் தேர்தல். அதுவும் இல்லாமல் அவங்க இன்றைக்கி சமீபமாக நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய மாநாட்டிலையும் நிறையா வித்தியாசங்களை கொண்டு வந்து நிறையா புதுவிதமான போராட்டங்களையும் கையில் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது இன்றைக்கி அந்த காரைக்குடியில் அவங்க சீமான் அவர்கள் நிறுத்துறதாகவும் ஒரு பேச்சு அடிபடுது.
சரி,
அதனால தான் மாவீரர் நாள் கூட்டத்தை கூட அந்த இடத்துல வச்சாங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுங்கிறது. ஸோ அதனால் அவங்க ஏதோ ஒரு காய் நகரத்தில் தான் இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ அதனால் இப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு சட்டமன்றத்துக்குள்ளார நுழையிறது வேண்டிய கட்டாயம் நாம் தமிழர் அவர்களுக்கும் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த தேர்தலை வந்து வெறும் வாக்கு சதவீதத்தை நோக்கி மட்டும் உயர்த்த எப்பயும் போல் உயர்த்திக்கிட்டு வர மாதிரி தேர்தலை இந்த தேர்தலை சந்திக்காமல் நாம் தமிழர் கட்சி கட்டாயமாக அவங்க சில பல சட்டமன்ற உறுப்பினர்களை மன்றத்துக்குள்ளார அனுப்புறதுக்கு உண்டான செயல்பாடுகளில் தீவிரமாக களம் இறங்குவாங்கன்னு தான் எனக்கும் தோணுது.
குறிப்பா அந்த ரிப்போர்ட்ல வந்து இந்த மாதிரி ஒரு தொகுதி நாம் தமிழர் வந்து வெல்லும், அது வந்து காரைக்குடியாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. பொதுவாக காரைக்குடியோட கள நிலவரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, காரைக்குடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரகாரம் காங்கிரஸினுடைய தொகுதி, அது வந்து எச் ராஜா அவர்களுடைய தொகுதியும் கூட. அப்போ வந்து இவங்க மக்கள் ஏதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்தும் அந்த தடவை நிறுத்தியிருந்தாங்க. ஸோ முதல் வந்து காங்கிரஸ் வெற்றி பெறுது, அடுத்தது காங்கிரஸ் வருது, மூணாவது வந்து சாரி ரெண்டாவது பாஜக எச் ராஜா வாக்கு, அதுக்கு அடுத்தது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், நாலாவதாக தான் வந்து நாம் தமிழர் கட்சி போன தடவை ஒரு பதினோரு புள்ளி மூணு சதவீதம் அந்த தொகுதியில் வாங்கியிருந்தாங்க.
இந்த பாஜக பாஜக டிடிவி தினகரன்.
ஸோ இந்த தடவை அவங்க எடுத்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை நம்பி அந்த இடத்துல சீமான் அவர்களை ஒரு வேட்பாளர் முகமாக அறிவிக்கிறனால அந்த இடத்துல ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறங்கிற அந்த ஒரு நம்பிக்கையில் அவங்க களமாடுறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இதை தொடர்ந்து சமீபத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நிலமைப்பு இதெல்லாம் பேஸ் பண்ணி நாம் தமிழர் சார்பில் பொதுக்கூட்டம் வந்து உளுந்தூர்பேட்டையில வந்து நடத்தியிருந்தாங்க. இப்போ அடுத்தபடியாக வந்து பாமக தலைமையில ஒரு மாநாடு, ஜாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து ஒரு மாநாடு எடுக்க போறதும், அதற்கு வந்து முக்கியமாக நாம் தமிழர் சீமான் அவர்களை முதல் முறையா வந்து அன்புமணி அவர்களின் ஆதரவாளர் வந்து அழைச்சிருக்காங்க பத்திரிகை வச்சு. எப்படி பாக்குறீங்க? அவர் அழைக்க வேண்டிய தேவை எங்கேருந்து வருது?
யார் இது? அன்புமணி வந்து சீமான் அழைச்சது.
ஆ
ஆ, அவர் அன்புமணி அவர்கள் வந்து திமுகவை தவிர அத்தனை கட்சிக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. ஏன் திமுகவுக்கு கொடுக்கலன்னா, திமுக வந்து அவங்க தான் இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு நடத்தாம நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதனால அவங்களுக்கு கொடுத்தும் அழைச்சும் பிரயோஜனம் இல்லை. அவங்களை எதிர்த்து தான் இந்த கோரிக்கையே, அவங்கள செய்ய சொல்லி தான் இந்த கோரிக்கை. அதனால அன்புமணி ராமதாஸ் திமுகவை கூப்பிடாம மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ஆதரவு இருக்கக்கூடிய கட்சிகளை கூப்பிட்டுருக்காங்க. மற்றபடி இதுல அன்புமணி வந்து சீமானை கூப்பிட்டனால உடனே அதுல ஏதாவது ஒரு
இல்ல, இதுக்கு முன்னாடி கூப்பிட்டது இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிடுறாரு, அதனால கேட்கிறேன்.
இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் அந்த ஒரு படைபலம் இழந்து தானே இருக்காரு. அன்னைக்கு அப்பா மகன்கிற இடத்துல ரெண்டா பிரிஞ்சிருக்காங்க. அப்போ அவரும் வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக பரிணமிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. இவ்வளவு நாள் அது ஒன்றுபட்ட கட்சியா இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி ஒரு அஞ்சு டு ஆறு, நாலு டு ஆறு சதவீத வாக்கு வங்கி வந்து அதுக்கு ஷூரா உண்டுங்கிற மாதிரி ஒரு கள நிலவரம் இருந்துச்சு. இப்போ ரெண்டா பிரிஞ்சனால வாக்கு வங்கி பழைய வாக்கு வங்கி வந்து கிடைக்காதுங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. கிடைச்சாலும் எவ்வளோ கிடைக்குங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இதில் அப்பாவுக்கு எவ்வளோ போகும், மகனுக்கு எவ்வளோ போகும்? ஏன்னா இது வந்து அதாவது நம்ம இந்த பாட்டிலில் தான் போடுவாங்க, மது நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுன்னு. அப்போ நாட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை, வீட்டுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி இன்னைக்கு பாமக பிரிஞ்சிருக்கிறது அப்பாவுக்கும் பிரயோஜனம் இல்லை, பையனுக்கும் பிரயோஜனம் இல்லை. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா தான் பிரயோஜனம். அப்படி இந்த ரெண்டு மாதிரி பிரிஞ்சிருக்கும் போது இந்த பிரிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஃபேக்ஷன் ஏதாவது கட்சிக்கு கூட்டணி போனாலும் அந்த கூட்டணிக்கும் பிரயோஜனம் இல்லை, இந்த போய் சேர்றவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த லெவலுக்கு தான் இன்னைக்கு இருக்குது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலைமை. யாருக்கும் பிரயோஜனம் இல்லாத மாதிரி போயிடுமோ, அதை வந்து அவங்க அந்த கட்சியும் சீர்தூக்கி பார்க்கணும். இன்னைக்கு வந்து தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாக்கு சதவீதம் குறைஞ்சு ரெண்டு ஃபேக்ஷனாக பிரிஞ்சு போயிருந்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பலத்தை பெரிய அளவுக்கு கீழே கொண்டு வந்துடும். அதை இன்னும் ஒரு ரெண்டு மூணு மா மூணு நாலு மாதம் இருக்குது. அதுக்குள்ளார ஏதாவது ஒரு முடிவை அவங்க எடுக்கணும். இல்லைன்னா கூட இந்த ரெண்டு ஃபேக்ஷனாக இருந்தால் கூட அவங்க ஏதாவது ஒரு கூட்டணிக்கு போகணும்.
அதிமுகவோ இல்ல திமுக ரெண்டு பேரும் ஒன்னா போகணும்.
ஆமாம், அந்த மாதிரி ஒரு கூட்டணிக்கு போனாங்கன்னா அந்த வாக்கு வந்து சரி எதுவும் கூட்டணி இல்லாமல் இருக்கு, ரெண்டு பேர் இருக்காங்கிறதுனால சீட்டு வந்து மாற்றி மாற்றி கொடுப்பாங்க. அதனால வந்து அந்த வாக்கு அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பெரும்பான்மை சமூக வாக்கு தான் அவங்களுக்கு கிடைக்கிறது, சாதிய வாக்கு பெரிய அளவுக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டு கூட்டணிக்கு போனாங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் எதிர் எதிராக நிறுத்த வச்சாங்கன்னா அந்த வாக்கை ரெண்டாக உடைச்சு விடுவாங்க. அப்போ அது பிரயோஜனம் இல்லாமல் போகும். அப்போ இதெல்லாம் வந்து அவங்க பெரிய அளவுக்கு பார்க்கணும். ஸோ இந்த கட்டாயமெல்லாம் வந்து அன்புமணி அவர்களுக்கு இருக்குது. அதனால் வந்து அவர் இன்னைக்கு ஒரு அனைத்து கட்சியை திமுகவை தவிர கூப்பிட்டு தான் வந்து ஒரு அரசியல் சக்தியாக உருவெடுக்கிறங்கிறதையும் ஒரு நிலைநிறுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அடுத்தது இங்கே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ராமதாஸ் ஐயா அவனுடைய ஃபேக்ஷனில் வந்து அவருடைய பொண்ணு வந்து இன்னைக்கு ஒரு மகளிர் முகமாக வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதனால் இவர் இவர் நூறு நாள் சுற்றுப்பயணம் முடித்தா கூட அன்புமணி அதுக்கப்புறம் அவருடைய மனைவியை அவங்க வந்து இப்போ பண்ணுறாங்க, அவங்களையும் ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கட்டாயத்தில் எல்லாம் இருக்கிறதுனால அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எல்லாருமே கேட்குறாங்க, இவங்களும் கேட்டுட்டு இருக்காங்கும் போது சீமானுக்கு அழைப்பு கொடுக்குறதா நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்டிஏ கூட்டணியில பாமக இடம் பெற்றிருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தலைமையிலான அந்த என்டிஏல வந்து இடம் பெறுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் அவங்க டிசைட் பண்ணாமே இருக்காங்க. அப்படி இணைஞ்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே கூட்டணியில் இணைவாங்கன்றது சாத்தியம் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது இன்னைக்கு தேதியில வந்து அன்புமணி ராமதாஸ் வந்து என்டிஏ கூட்டணிக்கு போறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இருபத்தி நாலே அவர் விரும்பி தான் போனாரு.
ஆமா, ஏன்னா எங்க அப்பா மகனுக்குள்ளார உண்டான பிரச்சனை ஆரம்பிச்சதே அந்த கூட்டணியிலிருந்து தான் ஆரம்பிக்கப்பட்டதுங்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அதை விட்டுட்டு வரமாட்டாரு. திமுக கூட்டணிக்கு அவர் போக மாட்டார். ஏன்னா அவர் திமுகவை எதிர்த்து தான் இன்னைக்கு களமாடிட்டு இருக்காரு. இப்பயும் இதுக்கும் அவங்கள இன்வைட் பண்ணல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது திமுக எதிர்ப்புங்கிறது பிரதானமாக அன்புமணி அவர்கள்ட்ட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அப்போ அவர் கூட்டணிக்கு போகிறதுக்கு ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று என்டிஏ, இல்லைன்னா விஜய். சீமான் கூட வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து விஜயை நோக்கி இன்னைக்கு எந்த அளவுக்கு போவோம்? ஏன்னா அவங்க வந்து சினிமாக்காரர்களுடைய அரசியலை வந்து வேற மாதிரி பார்த்த ஆட்கள். பாட்டாளி மக்கள் கட்சி ரஜினிகாந்த் அவர்கள் ஆ ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரேன்னு சொல்லும் போதே வந்து அவங்களுடைய பார்வைகளெல்லாம் வேறையா இருந்ததை பார்க்க முடிஞ்சுது.
ரஜினி அவர்களோட பெட்டியோட
அதனால வந்து இன்னைக்கு விஜய் கூட போயிட்டு விஜயனுடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு அங்கே போவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு. போக மாட்டாங்கன்னு நான் சொல்லலை, வாய்ப்புகள் எவ்வளோ சதவீதம் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஸோ அதனால அவங்க வந்து என்டிஏக்கு போகிறதுக்கு தான் அதிகமான வாய்ப்புகள் இருக்கும்ன்றது தான் என்னுடைய பார்வை. அப்போ ராமதாஸ் அவர்களும் அந்த சைடில் போனார்னா தான் அவங்களுக்கு வந்து ஒரு பலன் கிடைக்கும். அவங்க வேற பக்கம் இன்னைக்கு ஆனால் திமுக பக்கம் போனாங்க. இப்போ அன்புமணியே போலிங்கும் போது ராமதாஸ் போய் விஜயை வந்து சிஎம் கேண்டிடேட்னு போய் உட்காரு வராங்க, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
அப்போ அவர் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா திமுக இருக்கணும். அப்போ திமுகவுக்கு போனால் ஏற்கனவே அங்கே திருமாவளவன் இருக்கார். திருமாவளவன் ஏற்கனவே சொன்னது வந்து நான் சாதியவாதிகளோடையும் மதவாதிகளோடையும் கூட்டணி வைக்க மாட்டாங்க. பட் அவங்களும் ஒரு சாதியவாதம் தான் அன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து வாக்கு வங்கி வச்சிருக்கிறாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர் வந்து எல்லாத்துக்குமான கட்சின்னு சொன்னாலும் இன்னைக்கு பெரும்பாரியான வாக்குகள் அதை சமூகத்திலிருந்து வாக்குகள் தான் ஜாஸ்தி வருது.
குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்.
அப்போ ராமதாஸ் அவர்கள் போனார்னா திருமாவளவன் அவர்கள் வந்து வெளியே வந்துடுவார். அப்படி வரலன்னா அவர் இதனால் வரைக்கும் அவர் சொன்னது இந்த சாதியவாதம் மதவாதம்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தது பொய்ன்னு அர்த்தம். அப்படிதான் நம்மளால பார்க்க முடியும்.
அவருக்கு வேற எங்க சார் ஆப்ஷன் இருக்கு?
அவரு விஜய் கூட போகலாம்.
அவர் தான் இங்கேருந்து போறவங்களா கொள்கையற்ற கூமுட்டைகள்ன்றாரு சார்.
அதெல்லாம் சும்மா இன்னைக்கு இப்போ இதெல்லாம் வந்து இப்போ என்ன பேசல அரசியல்வாதிகள் எந்த கட்சியை பற்றி யார் என்ன பேசல. இப்போ இவரே வந்து திருமாவளவன் அண்ணன் அவர்கள் முதல் முதல்ல எம்எல்ஏ ஆகும்போது எந்த கூட்டணியிலிருந்து எம்எல்ஏ ஆனாரு?
பாஜக கூட்டணியில திமுக தலைமை
பாஜக கூட. இவர் முதல்ல எம்எல்ஏ ஆனதே பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து தான். அப்புறம் என்ன போயிட்டு இருக்காரு? அப்படி பார்க்கும்போது மூத்த சங்கி முதல் சங்கி இவரும் கூட அந்த கட்சியில வச்சுக்கலாமே நம்ம. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை.
நிச்சயம்
இது வந்து ஏதாவது ஒன்று அந்த கூட்டணிக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க. மக்கள் நல கூட்டணியில் இருக்கும்போது இதே திமுகவை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எப்படி பேசினாரெல்லாம் நம்ம பார்க்கலையா?
பதினாறு கடந்த
ப பதினாறுலலாம் எந்த அளவுக்கு வந்து வசைபாடுனாங்கன்னு பா பார்க்கலையா? இன்னைக்கு அதுல வந்து ஒரு வா ஒரு ஒரு சதவீதத்தை இன்னைக்கு அவரால் பேசிட முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
அப்ப அன்னைக்கு பதினாறுல இருந்ததை விட இன்னைக்கு இருபத்தி ஒண்ணுல வந்து பரிசுத்தமான கட்சியா மாறிடுச்சா இந்த நாலஞ்சு வருஷத்துல திமுக? ஸோ அதெல்லாம் இன்னைக்கு இது ஒரு பத்து வருஷத்துல அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு பரிசுத்தாவி ஆயிட்டாங்களா இல்லையே?
இல்லை சார், அவரோட பாயிண்ட் ஆஃப் இருந்து யோசிக்கணும் சார். திமுக கூட்டணியில் இருக்கும்போது வின்னிங் ஸ்ட்ரைக் மெயின்டைன் ஆகுது இல்லை, டிவிகே பக்கம் போனால் அது கிடைக்குமான்ற ஒரு கேள்வி இருக்கும்ல அவருக்கு.
இல்லை, அது கரெக்டு தான். அதை அதாவது அதை பார்க்குறாங்க, அதை பார்க்காமலாம் இல்லை. ஆனால் இதில் என்ன ஒன்றுனாக்கா இன்னைக்கு அவங்களுக்கு வந்து அவர் தான் சொன்னது, இதை நம்ம சொல்லலை. நாங்கள் சாதியவாதத்துக்கூடையும் மதவாதத்துக்கூடையும் கூட்டணி வைக்க மாட்டோம்னு இவர் தான் சொன்னார், நம்ம யாரும் சொல்லலை. அப்படி இருக்கும்போது இவரே தான் அப்பயும் கேட்கப்படுது, இல்லை நீங்கள் வந்து இப்போ அன்புமணி ராமதாஸ் தானே தலைவராக இருக்காரு, இதுல என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்குன்னு ஒரு கேள்வி வைக்கப்படுது ஒரு பிரஸ் மீட்ல. அப்ப என்ன சொல்றாருன்னா, இல்ல அன்புமணி ராமதாஸ் யாருகிட்ட இருந்து பாடம் படிச்சுட்டு வந்தாரு? ஐயா ராமதாஸ் கிட்ட இருந்தானே பாடம் படிச்சுட்டு வந்தாரு. அப்ப ராமதாஸ் அவர்கள் எந்த அளவுக்கு வந்து சாதியை தூக்கி பிடிக்கிறாருன்னு தெரியாதா? அப்ப அவர்கிட்ட இருந்து வந்த அவருடைய மகன் எப்படி இருப்பார்? அப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இந்த ரெண்டு பேர்த்த பார்க்கும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு ஐயா டாக்டர் ராமதாஸ் மேலதான் வந்து அந்த கோபங்கள் எல்லாம் அதிகம். புரியுதா இல்லையா? அப்ப அந்த டாக்டர் ராமதாஸ் இந்த கூட்டணிக்குள்ளார வந்தா அப்படி ஏத்துக்கிட்டு எப்படி உட்காருவாரு?
நிச்சயமா.
இவர் அவரு சொன்னதான், நம்ம சொல்லல. அப்பயே கேள்விகள் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும்போது கூட இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு திமுகக்குள்ளார வராங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்கிற கேள்வியும் தொலைக்காட்சியில கேட்கப்படுது. நம்ம அதுல என்ன செய்ய முடியும், நாங்க வெளியே வந்துருவோம் அவ்வளவுதான் சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதுதான் நான் சொல்றேன். நான் ஒன்றும் புதுசா சிந்திச்சு என்னுடைய மூளையை கசக்கியெல்லாம் நான் சொல்லல. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க சொன்னது, அப்ப நீங்க இன்னைக்கு செய்யலைன்னா அப்ப நீங்க வந்து சொல்லொன்னு செயலொன்னு, அப்ப நீங்க பேசுற பேச்சு எதுவுமே உங்க செயல்பாட்டுக்கும் பேச்சுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதா மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு போவாங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதனால அவரு டாக்டர் ராமதாஸ் வந்து அங்க போறதுக்கு வாய்ப்புகள் குறைவுன்னு பாக்குறேன்.
இன்கேஸ் அவங்களே ஹையர் பண்ணாலும், அந்த திமுக சைட்ல இருந்து அவங்களே ஹையர் பண்ணாலும் அது திமுக வீக்காக தான் ஆகும் மற்ற கட்சிகளுக்கு மத்தியில.
ஆமா, ஏன்னா இன்னைக்கு நீங்க பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்னா கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலம். நீங்க பாதி பாட்டாளி மக்கள் கட்சியை கூப்பிட்டுட்டு அதுக்காக திருமாவளவன் அவர்களை வெளியே விட்டீங்கன்னா என்ன பலம் உங்களுக்கு கிடைக்க போகுது?
நிச்சயமா இங்க வர மட்டும் முழுசா வராது, இருக்கிற ஒட்சம் அப்படி.
அதுதான். அப்ப இந்த சிக்கல்கள் எல்லாம் இடியாப்ப சிக்கல்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால வந்து இன்னைக்கு ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூடுமான வரைக்கும் என்டிஏக்குள்ளார போவாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
குறிப்பா இதுல திமுக கூட்டணியா சேர்ந்து தொண்ணூறு இடங்கள் தான் வெல்லும் அப்படின்ற மாதிரியும், தொங்கலாட்சி தான் உருவாக வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது இந்த தொண்ணூறு அவங்க விஜய் கூட ஒரு எழுபதுன்னு வர்றது அதெல்லாம் வந்து தினமலரில் வந்த ரிப்போர்ட். அது அது வந்து நம்ம இன்டெலிஜென்ஸில் வந்த ரிப்போர்ட்டாங்கிறது தெரியாது. அவங்க தொண்ணூறு, இவங்க எழுபது, அதிமுக முப்பத்தி அஞ்சு, அந்த மாதிரிலாம் வந்து கொடுக்கக்கூடியது வந்து அது எந்த அளவுக்கு வந்து சரியான தகவல்ங்கிறது தெரியல.
முப்பத்தஞ்சு
ஏன்னா அது வந்து ஒரு மேம்போக்கா இந்த மாதிரி நடத்துனாங்க ஒரு சர்வே, நாமதேனமான ஒரு சர்வே, எந்த விதமான ஒரு பெயரும் இல்லாமல் குறிப்பிடாமல் அவங்களா வந்து ஒரு சர்வே நடத்தப்பட்டது.
நடந்துச்சு அப்படின்றது
அதில் இந்தந்த தொகுதிங்கும் போது அதுக்கு ஒரு அடிப்படை ஆதாரங்கள் இல்லை. நம்ம போன தடவையை கூட இன்னொரு சர்வேவை பற்றி கூட நீங்கள் பேசியிருந்தோம் நம்ம. அப்போ நமக்கு ஒரு சர்வேன்னு வருதுனாவே அந்த சர்வே யார் நடத்துனது, அதில் எவ்வளோ சாம்பிள்ஸ் இருக்குது, எந்தெந்த தொகுதியில் நடத்துனாங்க, என்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில். ஏன்னா ஓ பல ஒரு சர்வேன்னு எடுக்கும்போது ஒரு பல கேள்விகளை கேட்கப்படும். ஒரு கேள்விக்கும் இன்னொரு கேள்விக்கும் இருக்கக்கூடிய பதிலுக்கு உண்டான முரண்பாடுகளும் அதில் இருக்கும். ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்விக்கு உண்டான சம்பந்தமும் அதில் தெரியும். அப்போ ஒரு கேள்விக்கு எப்படி பதில் அளிக்கிறாங்க, இன்னொரு கேள்விக்கு எப்படி பதில் அளிக்கிறாங்கிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக நம்ம போய் பார்க்கணும். அந்த மாதிரிலாம் முழுசாக நமக்கு வந்து அது எந்த அடிப்படையில் அந்த சர்வே கொடுத்தாங்க, என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டது, அதுக்கு அந்த சாம்பிளினுடைய ப்ரொஃபைல் என்ன, அது எந்த மாதிரி ஆட்கள் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க, ஆண்கள் பெண்கள், எந்த வயதில் இருக்கிறவங்க, அந்த மாதிரிலாம் நிறைய டீட்டெயில்ஸ் இருந்தால் தான் ஒரு ப்ராப்பரான ஒரு இன்டர்பிரிட்டேஷனை, ஒரு அனாலிசிஸை நம்ம பண்ணி ஒரு அரைவ் பண்ண முடியும்.
கரெக்ட்.
ஸோ இது வந்து சும்மா குத்து மதிப்பாக அவங்க அடிக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். எழுபது தொ தொண்ணூறு தொகுதி திமுகவுக்கு, எழுபது தொகுதி த தாவேக்காக்கு, முப்பத்தஞ்சு தொகுதி அண்ணா திமுகங்கிறதுக்கெல்லாம் இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரத்தில் எது கூடயும் ஒத்து போகாத நம்பர் இது.
ஆனா அது பொதுவா இருக்கக்கூடிய சர்வேக்கள்ல திமுக அடி வாங்குது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெள்ள தெளிவா தெரிய தெரிய ஆரம்பிக்குது இல்லை சார்?
அது கட்டாயமாக இன்னைக்கு அவங்க அதுக்கு காரணம் அவங்க தான். இன்னைக்கு மக்கள் வந்து அவங்க பத்து வருஷம் வனவாசத்துக்கு அப்புறம் அவங்க வந்து திருப்பி கொண்டு வந்தாங்க. மக்கள்கிட்ட நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இருந்தாலும் அது பெரிய விக்ட்ரி இல்லை. போன தடவை எடுத்தது கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெறும் ஒரு ரெண்டு லட்சத்துக்கு குறைவான வாக்கில் தான் அந்த தொகுதிகள் நாற்பத்தி மூணு தொகுதிகளை ஜெயிச்சு வராங்க. மக்கள்கிட்ட ஆனால் எதிர்பார்ப்பு இருந்துச்சு, திமுக வந்து நல்ல ஆட்சி கொடுப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி அந்த அளவுக்கு ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளில் வந்து எல்லாத்தையும் நீங்கள் யார் எடுத்து வாக்காளனாக இருக்கிறவங்க யார் எடுத்து அந்த வாக்குறுதியை படுத்தீங்கனாலும் அவங்கள மயக்கிற அளவுக்கு ஒரு செய்தி அதில் இருக்கும். அந்த மாதிரி இல்லாததே இல்லை. இளைஞர்களாகட்டும், மகளிர் ஆகட்டும், சிறுபான்மையினர் ஆகட்டும், இல்லை வந்து உழவர் பெருமக்களாகட்டும், நெசவாளர்களாகட்டும், சலவை தொழிலாளர்களாகட்டும், எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி அச்சய பாத்திரமாட்டம் அதில் இருந்துச்சு. எண்ணிக்கை தான் ஐநூற்றி அஞ்சு ஒழிய, ஆனால் அது அச்சய பாத்திரமாட்ட அவ்வளோ வாக்குறுதிகள், எப்படியாவது வம்படி பண்ணி ஏதாவது ஒன்று சொல்லி வந்துடணுன்ட்டு.
ஆனால் அதில் பெரும்பாலான வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றவே இல்லை. நீங்கள் சொல்கிறது தொண்ணூற்றி எட்டரை சதவீதம் நம்மளே ஏற்கனவே பல தடவை பேசியிருக்கோம். பதிமூணு சதவீதம் வாக்குறுதி தான் நிறைவேற்றப்பட்டிருக்குது. ஒரு பதிமூணு சதவீத வாக்குறுதிகள் செயல்பாட்டில் இருக்குது, அதாவது ஒர்க் இன் ப்ராக்ரஸ், முடிக்கல. அப்போ அதை முடிச்சதுன்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு இருபத்தி ஆறு சதவீதம் தான் முடிச்சது, வெறும் பதிமூணு சதவீதம். அப்போது எப்படி எல்லா மக்களையும் அந்த வாக்குறுதிக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துச்சோ, இப்போ அதை அவங்க நிறைவேற்றாம போனனால அத்தனை தட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் பெருத்த ஏமாற்றம். ஸோ இதில் ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, இவ்வளோதான் இல்லை. அது இல்லாமல் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதே மாதிரி மகளிர் பாதுகாப்பு, இப்போ அந்த காலத்துலலாம் இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒரு வயசு பொண்ணை வச்சுருந்தா ஐயோ பாதுகாப்பாக இந்த பொண்ணை வச்சிருக்கணுமேன்னு இருப்பாங்க. இப்போ ஒரு எண்பது வயசு பாட்டியை வீட்டில் வச்சிருக்கிறதுக்கு கூட வீட்டில் இருக்கிறவங்க பதபதைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு அஞ்சு வயசுலேருந்து எண்பது வயசு பாட்டி வரைக்கும் எல்லாருமே வந்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு துர்பாகியமான நிலைமையில வந்து தமிழ்நாடு இருக்குது. இதுக்கு என்ன அடிப்படை காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தது மூணாவது பெரிய தலைவலி போதை கலாச்சாரம். அப்போ அந்த போதை கலாச்சாரங்கிறது இத்தனை நாள் வெறும் டாஸ்மாக மட்டும் வச்சுக்கிட்டு நாசம் பண்ணிக்கிட்டு இருந்தது போய் இப்போ நிறையா இன்னைக்கு கஞ்சா புழக்கம் அதிகமாயிடுச்சு. அது பத்தாதுன்னு சொல்லிட்டு சிந்தட்டிக் ட்ரக் அதிகமாயிடுச்சு. அப்போ இன்னைக்கு பெருத்த அளவில் இன்னைக்கு இந்த குறைபாடுகள்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து கட்ட பஞ்சாயத்துகளினுடைய இதாகட்டும். ஸோ இந்த மாதிரி பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ அந்த ஆன்டி இன்கம்பன்சி இருக்கனால கட்டாயமாக இன்னைக்கு மக்கள்கிட்ட ஏகோபித்த அளவுக்கு ஆகா அடுத்த தடவையும் திமுக தான் வரணும், திமுகவை தான் கொண்டு வரணும், பொன்னான ஆட்சி கொடுத்த திமுகவை நம்ம இழுத்து பிடிக்கணுங்கிற அளவுக்குலாம் யாருக்கிட்டையும் மக்கள்கிட்ட அந்த எண்ணம் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்பி ஏமாந்துருக்காங்க.
நிச்சயமா சார்,
அதனாலதான் அவங்களுக்கு இந்த பெருத்த ஏமாற்றம். அப்போ naam tamilar katchi முன்கூட்டியே இந்த மாதிரி வேட்பாளர்களை வந்து அறிவிக்கிறது நல்லதுன்னு தான் நான் பார்க்குறேன்.
வாய்ப்பே இல்லை. குறிப்பாக பல நாட்களாக வேட்பாளர் அறிவிச்சுட்டே வராங்க. அந்த வகையில் சில தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா வேட்பாளர் பெயரே வந்து மாற்றிருக்காங்க. காரணம் கேட்கும்போது அவங்க வந்து வேட்பாளர் எப்போயே அறிவிச்சிட்டாங்க, ஆனால் களப்பணிக்கு அவங்க வரவே இல்லை, அதனால அவங்கள வந்து வேட்பாளர் பதவியிலேருந்து வேட்பாளராக இருந்து தூக்கிட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க. இது சரின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஒரு களப்பணியே செய்யாத, அதாவது வேட்பாளராக நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன், களப்பணி செய்யலைன்றீங்க, எப்படி அப்புறம் அவரை வச்சிருக்கிறது?
அறிவிச்சாச்சு,
அப்புறம் நீ உன்னுடைய வெற்றிக்காகவே நீயே வந்து வேலை செய்யலைன்னா அப்போ மற்றவங்களாம் வேலை செய்கிறவங்களாம் இழிச்சு வாங்கினாங்கிற கேள்வி வந்துடும் இல்லையா? அப்போ உன்னுடைய வெற்றிக்கு நீ தானே முதல்ல வந்து முதலாக நின்று போராடணும், நீ தானே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும். ஜெயிச்சா எம்எல்ஏ யார் ஆக போகிறான்?
வேட்பாளர் தான்.
வேட்பாளர் தான் ஆக முடியும். கூட போயிட்டு கொடி பிடிச்சி அடி உத வாங்கிட்டு வாக்கு சேர்ந்தவன்லாம் என்னைக்காவது வந்து எம்எல்ஏக்கள் ஜெயிச்சதுக்கப்புறம் திரும்பி பார்க்குறாங்களா?
இல்லை,
நாம் தமிழர்களையும் திரும்பி பார்ப்பாங்களாங்கிறது ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு வேட்பாளராக உங்களை அறிவிக்கும் போது அவன் கூட வேலை செய்கிறவன் அவனுடைய வேலை வெட்டி குழந்தை புள்ள குட்டியெல்லாம் விட்டுட்டு நீங்கள் காசும் கொடுக்க போகிறதில்ல மற்ற கட்சி மாதிரி. எல்லாத்துக்கும் மேலே அவன் வந்து தன்னுடைய கொள்கைக்காகவும் தன்னுடைய கட்சிக்காகவும் வந்து நிற்கிறான். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது வேட்பாளர் இன்னைக்கு கூட வரக்கூடிய ஆட்கள் வேலை பார்க்குறத விட வேட்பாளர் ஒரு நாளைக்கு மூணு நாலு மணி நேரம் கூடுதலாக வேலை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பலன் வந்து கைகூடும். ஸோ அதில் வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை. வேலை செய்யாத எந்த கட்சின்னு இல்லை, வேலை செய்யாத வேட்பாளரை எந்த கட்சியிலுமே வைக்கக்கூடாதுங்கிறேன் நான். அப்போ நீ ஜெயிக்கிறதுக்கே உன்னால் வேலை பார்க்க முடியலன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் மக்களுக்காக நீ எப்படி வேலை பார்ப்ப? அந்த கேள்வி வருது இல்லை.
நிச்சயமா.
நீ ஜெயிக்கிறதுக்கே உனக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கே நீ வேலை பார்க்க மாட்டீன்னா மக்களுக்கு ஒரு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நீ என்ன வேலை பார்த்துருவ? அப்போ அந்த மாதிரி வேட்பாளர்களை அடையாளம் கண்டு அது naam tamizhar மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் நீக்கணுன்றேன் நான். அப்படிதான் அது க சரியான பார்வையை தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், டி என்டிகேவை தொடர்ந்து டிவிகே பக்கம் கொஞ்சம் வருவோம் சார். சமீபத்தில் காங்கிரஸ் சார்பில் டிவிகே பக்கம் பேசப்பட்டதாக ஒரு செய்திகள்லாம் வெளியாயிருந்து, திடீர்னு பார்த்தா அறுபது இடங்கள் வந்து டிவிகே கிட்ட காங்கிரஸ் கேட்டதாக ஒரு செய்தி வெளியாகுது. இது உண்மையான செய்தியா இல்லை எந்த அளவுக்கு இதை பார்க்குறீங்க?
இல்லை, இது தொகுதி எப்படி கேட்குறாங்க என்ன கேட்குறாங்கங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் வந்து காங்கிரஸ்குள்ளார ஒரு பெரிய குழப்பம் இருக்குங்கிறது நல்லாவே தெரியுது.
நேஷனல் காங்கிரஸுக்கும் இங்கே இருக்கிற மாநில காங்கிரஸுக்கும் சொல்றீங்களா?
ஆமாம் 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 நேஷனல் காங்கிரஸில் அதாவது இங்கே ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இங்கே வந்து தமிழ்நாடு காங்கிரஸ்குள்ளார பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. இப்போ சமீபமாக ஐயா திருநாவுக்கரசு கூட அவர் போய் கொடுத்த பேட்டியில் கூட சொல்லியிருக்காரு, ஆமாம்மா நான் கருத்து இல்லைன்னுலாம் சொல்லலை, என்னுடைய கருத்து வேற, ஆனால் இந்த மாதிரி கருத்துக்கள் பல கருத்துக்கள் கட்சிக்குள்ளார இருக்குது. இந்த கூட கூட்டணி போகிறோமா அந்த கட்சி கூட கூட்டணி போகிறோமாங்கிறது கூடிய விரைவில் முடிவு எடுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் ஆடிட்டு இருக்கக்கூடிய ஆட்டம் இந்த ஆட்டத்துக்கு சரியான ஆட்டம் இல்லைன்னா ஐயா திருநாவுக்கரசே சொல்கிறார்.
சரி,
அவரே சொல்லும்போது சொன்ன சொல்கிறார், நான் சாதாரண அஞ்சு ரூபா மெம்பர் தாங்கன்றார். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் இங்கே பதவியோ இதோ இல்லை, நான் வெறும் அஞ்சு ரூபா மெம்பர் தான். அப்போ காங்கிரஸ் கட்சியில் ஒரு அஞ்சு ரூபா கொடுத்தா மெம்பர்ஷிப், அந்த அளவுக்கு தான் என்னுடைய நிலைப்பாடு. இப்போ நான் வேறு எந்த இடத்துலையும் முடிவு எடுக்கக்கூடிய இடத்துல இல்லைங்கிறது ரொம்ப பரிதாபமாக சொல்கிறார் அவர். ஆனால் ரொம்ப அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது ரொம்ப ப்ராக்டிக்கலான பொலிட்டீஷனாக பேசுகிறார், அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ அவர் என்ன தெளிவாக சொல்கிறாரு, இல்லை எங்கள் கட்சிக்குள்ளாரையே குரல்கள் இருக்குது, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா க தி திமுக கூடயே தொடரலான் இருக்காங்க, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை திமுக கூட வேண்டாம் தவெக கூட போகலாங்கிறது இருக்காங்க. சில பேர்
இது தலைமை இல்லை, இது ஒரு சின்ன கேள்வி. தலைமைக்கு இடையேயான பேச்சுவார்த்தை இல்லை தொண்டர்கள் மத்தியிலேயா இல்லை
தொண்டர்கள் மத்தியில் அவங்க சொல்கிறது, தொண்டர்கள்னா என்ன, அவங்க போயிட்டு இப்போ இன்னைக்கு ஐயா திருநாவுக்கரசு யார் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அத்தனை தொண்டர்கள்ட்டையும் போய் கேட்க போகிறாரு.
மூத்த நிர்வாகிகள்
மூத்த நிர்வாகிகள்கிட்ட தான் இவங்க பழகுவாங்க. டெய்லி போயிட்டு எலெக்ஷன் நேரத்தில் வேணால் போய் களத்தில் போய் நின்று காங்கிரஸ் கட்சிக்காரங்க தொண்டர்களை பார்க்க நேரிடுமே ஒழிய மற்ற நேரத்தில் இன்றைக்கி வந்து இப்போ எந்த கட்சியாக இருந்தாலுமே சரி இப்போ அவங்க தொண்டர்களை போய் சந்திக்கிறதுங்கிறது ரொம்ப குறைவானதாக இருக்கும். அப்போ இந்த மூத்த நிர்வாகிகள்னு கூட நீங்கள் கேட்குற கேள்வி நியாயமானது. அந்த மூத்த நிர்வாகிகளுக்குள்ளார இந்த மாதிரி கருத்துக்கள் இருக்குது, காங்கிரஸ் திமுக கூடயே இருக்கலாம், அப்படியே இருக்கிற மாதிரியே இருந்துட்டு போயிடலாங்கிற ஒரு கூட்டம் இருக்குது. இல்லை இல்லை நம்ம வந்து டிவிகே பக்கம் போகலான்னு இருக்குது.
டிவிகே பக்கம் போகலாம்.
சில பேர் வந்து இது ரெண்டுமே வேண்டாம், நம்மளே இரநூத்தி முப்பத்தி நாலில் நின்னாதான் என்ன அப்படிங்கிற ஒரு குரலும் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து மறுக்கிறதுக்கு இல்லைங்கிறார்.
இப்போ அவரு அவர் சொல்லக்கூடிய சாராம்சம் என்னன்னா, நீ இங்கேயா அங்கேயா முடிவெடு சீக்கிரம். இங்க அங்கங்கிறத பத்தி இல்லை, எங்க வேணா எடு, அதுக்கு முடிவுக்கு தலைமை எடுத்தா எந்த முடிவா இருந்தாலும் எந்த தொண்டரா இருந்தாலும் கட்டுப்படணுங்கிறதையும் சொல்றாரு. ஆனா இங்கேயா அங்கேயாங்கிறது நீ ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சுக்கிட்டு இருக்காத, நம்பகத்தன்மை போயிடும்.
ரைட்.
ஒன்னா இங்கன்னா எஸ்ன்னு சொல்லு, இல்லை அங்கன்னா அங்க எஸ்ன்னு சொல்லு. அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுங்கிறத தெளிவா சொல்றாரு. இதுல வந்து இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்தனால தான் அவங்க அஞ்சு நபர் கமிட்டி போட்டாங்க. அப்பயே நான் பல இடத்துல கேள்வி கேட்டேன், திமுகவே உங்களுக்கு வந்து சீட்டு பிரிக்கக்கூடிய அந்த சீட்டு டிஸ்ட்ரிபியூஷன் கமிட்டியே போடல, நெகோசியேஷன் கமிட்டி அவங்க போடல. அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் அஞ்சு பேர்த்து கமிட்டியை போட்டு அவங்க யாரு கூட போய் பேசுவாங்க?
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக இருந்துச்சு. நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். நன்றி.